வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எதன் மீது நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, தூண்டில் வளைவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாறையின் மீது நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் தூரத்தில் காட்டுறேன் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்லாம் தெரியுது. அந்த பில்டிங்கு பற்றி நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். இப்போ நம்ம பாதி தூரம் வந்தாச்சு. இப்போ பாருங்கள், தொடர்ந்து நம்ம போவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கற்களும் சின்ன கற்களும் நிறைய கிடக்கு. நம்ம போகும்போது அந்த பெரிய கற்கள் மேலே தான் காலை வச்சு போகணும். அப்போ தான் நமக்கு சேஃப்டி. சின்ன கற்கள் மீது கால் வச்சோம்னா ஸ்லிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இடையில இடையில கேப்பும் கிடக்கு. நம்ம ரொம்ப கவனமாக தான் நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன். பாருங்கள், சின்ன குழந்தைகள்லாம் தயவுசெய்து இதில் போகணும்னு நினைக்காதீங்க. பாருங்கள், இது ஒரு வகையான மீன் பிடிப்பு. இது பார்த்திங்கன்னா தூரத்தில் நான் கரையிலேருந்து சவுக்கு கம்பை ஊசியை சீவி ஊண்டி ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து வலையை நாலு பக்கமும் சுற்றி கட்டிடுவாங்க. ஒரு பாதை மட்டும் திறந்து வச்சுருவாங்க. இது எதுக்குன்னா அந்த மீன் உள்ளே போய் திரும்ப வராத அளவுக்கு அது ஒரு பாதையை ஏற்படுத்தி வச்சுருப்பாங்க. இதுக்கு ஒரு ஒரு வாரம் கழித்து வந்து அந்த வீலை அந்த வலையை பத்திரமா அப்புறப்படுத்தல அதில் குறிப்பிட்ட அளவுக்கு மீன்கள் இருக்கும். இப்போ பாருங்கள், அது ஏற்கனவே இந்த மீன்கள் பிடிச்சிட்டு அது போக அந்த இது வந்து கழிவு மீன்கள், அதாவது இதில் கார மீன் நிறையா கிடக்கு. இது கழிச்சு போட்டிருக்காங்க. மேலும் தொடர்ந்து போவோம். இப்போ பாருங்கள், இது வந்து தூண்டில் வளைவோட உட்பகுதி. அதாவது ம கரையிலேருந்து பார்த்தோம்னா இது வந்து இந்த தூண்டில் வளைவு உள்ளே வந்து இந்த காட்சி தெரியும். இது பாருங்கள், இது திரும்ப காமிக்கிறேன். இது பாருங்கள், போட்டுலாம் இந்த உட் உட்புறமாக தான் கட்டி போட்டிருக்காங்க. அதுதான் பாதுகாப்பானது. அது அதுக்காக தான் இந்த தூண்டில் வளைவே போட்டிருக்காங்க. ஏன்னா புயல், மழை, இந்த பெரிய பெரிய காற்று காலங்களில் இந்த தடுப்பு வந்து ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்குது. பாருங்கள், இப்போ ரெண்டு சைடும் உள்ள கடலை பாருங்கள். ரெண்டு சைடுமே அமைதியாக இருக்குது. காற்றும் கொஞ்சம் அதிகமாக, ரொம்ப அதிகம் இல்லை, கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பாருங்கள், இந்த எவ்வளோ அமைதியாக கிடக்கும் பாருங்கள் காற்று. காற்று அடித்தாலும் இந்த கடல் எவ்வளோ அமைதியாக கிடக்கும் பாருங்கள். போட்டுகள்லாம் சில போட்டுகள்லாம் கட்டி போட்டிருக்காங்க. அது வந்து போகலை, ஏன் போகலைன்னு எனக்கு சரியாக தெரில. சில போட்டுகள்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், இது கிட்டத்தட்ட நான் வந்து இரநூறு முந்நூறு மீட்ரு தொலைவில் நான் வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு கால்வாசி பாகம் நான் வந்திருக்கேன். பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா தூரத்தில் அந்த ப தீவுகள்லாம் இருக்குது. இந்த வந்த.